வணக்கம் பாலமுருகன். பாலியல் பலாத்கார நாயகன் இந்த சைமன் செபஸ்டிக்கு ஹைகோர்ட்டு சூப்பரான ரிவிட் ஒன்ன சாத்தியிருக்கு. இவன் சொல்லியிருக்கான், வீரலட்சுமி மற்றும் விஜயலட்சுமி இவங்க ரெண்டு பேரும் என் தொட சைஸுக்கு இருப்பாங்களா? எவ்வளவு ஏத்தமான திமிர்வாத அயோக்கியத்தனமான எவ்வளவு கொழுப்பேறிய இந்த பேச்சு. அந்த பேச்சை பேசிட்டு இன்னைக்கு கோர்ட்ல வந்துகிட்டு அவங்க வாபஸ் வாங்கிட்டாங்க, அதனால இதை சமரசம் பண்ணி விடுங்க அப்படின்னு சொல்லி இவங்க சொல்லியிருக்கிறாங்க. இவங்க தரப்புல சொல்லியிருக்காங்க. இது என்ன பொருளாதார கேஸா? ஒரு நூறு ரூபாய் ஒரு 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 லட்ச ரூபாய் சீட்டிங் பண்ணிட்டு போயிட்டாங்க, நாங்க என்ன சமரசம் பண்ணிக்கிறோம்னு ஹைகோர்ட் நல்லா கலட்டி காது காதா அடிக்காத குறையா இது அவ்வளவு எளிதில் அவங்க சமரசம் பண்ணிட்டு போனா கூட இது பாலியல் பலாத்கார வழக்கு. இந்த அளவுக்கு வந்துகிட்டு ஒரு பெண்ணை இவ வந்து இவ்வளவுக்கு எவ்வளவு மோசம் பண்ணுவான், அவ்வளவு கூலா வந்துகிட்டு இந்த வழக்குல அவங்க கேஸை வாபஸ் போயிட்டு பண்ணிட்டு போயிட்டாங்க, அதனால இது பண்ணுங்க சொன்னா இது என்ன மாதிரியான நாடு? நீதி இன்னும் உயிரோடு இருக்கின்றது, நீதியின் மீது நம் மக்களுக்கு மிகுந்த மரியாதை இருக்கின்றது அப்படிங்கிறதுக்கான அப்படின்னு ஆணித்தரமான தீர்ப்பை கொடுத்துட்டு மூணு மாசம் தான் உங்களுக்கு டைமு. வளசரவாக்கம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கரெக்டா சார்ஜ் ஷீட்லாம் போட்டு கொண்டது இவனை கூண்டுல ஏத்துங்க, விசாரிக்க வேண்டிய விச முறையில விசாரிச்சு இவனுக்கு என்ன நீதி கொடுக்க முடியுமோ கொடுக்குறேன்னு சொல்லி ஹைகோர்ட்டை சொல்லிச்சு. அப்படியே இளவு விழுந்த கூடார மாதிரி இப்ப உட்காந்துருக்கானுங்க. எவ்வளவு அப்படியே வாயை திறந்தா வண்டி வண்டியா அடிக்க வேண்டியது. அதாவது முன்னாள் முதலமைச்சர் அறிஞர் அண்ணால ஆரம்பிச்சு, கலைஞர் ஆரம்பிச்சு, ஜெயலலிதா அம்மாவால ஆரம்பிச்சு அந்த சமாதியில படுத்திருக்க இவை என்னென்ன தரங்கட்ட பேச்சுக்கள்லாம் பேச முடியுமோ, அதுவும் பெண்களை பற்றி இவருடைய பார்வை அவ்வளவு அயோக்கியத்தனமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில இவனுக்கு இவன் இவ்வளவு பெரிய பொம்பளை பொறுக்கியா இருக்கிறானே, இவன்கிட்ட நம்ம சிக்கிக்கிட்டோமே, அதனால வெளியில தெரிஞ்ச நமக்கு மானக்கேடு அப்படின்னு சொல்லி எத்தனையோ விஜயலட்சுமிகள் வந்துட்டு என்ன பண்ணிருக்காங்க, தன் வாழ்வை இருண்ட பொழுதினில் அமைதியாக கடந்து போயிட்டாங்க. ஆனா எல்லா விஜயலட்சுமியும் எல்லா விஜயலட்சுமியும் இப்போது இருக்கக்கூடிய வழக்கை கொடுக்கக்கூடிய விஜயலட்சுமி போல் இருந்திருக்க மாட்டார்கள். எல்லா விஜயலட்சுமியும் இப்போது இருக்கக்கூடிய விஜயலட்சுமியாக இருந்திருப்பார்கள் என்று இந்த சைமன் செபஸ்டியன் நினைச்சிருக்க மாட்டான். ஏன்னா எவ்வளவுக்கு எவ்வளவு எளிமையா ஹேண்டில் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு எளிமையா இந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ணக்கூடிய திறமை நம்மளிடம் இருக்குங்கிற அந்த மமதை இருக்கு பாத்தீங்களா? அந்த மமதையில ஏகப்பட்ட பேசு பெண்கள்கிட்ட இவ வந்து செட்டில்மெண்ட் பேசிருக்கக்கூடிய விஷயத்த வண்டி வண்டியாக நம்ம பார்த்தோம். ஆனா எனது வாழ்வு போனாலும் பரவாயில்லை, எனது மானம் போகக்கூடாது. நான் இது வரைக்கும் உன்கிட்ட ஒரு பிரச்சனைன்னு வந்து நின்று அந்த பிரச்சனைக்கு நீ சொல்யூஷன் கொடுப்ப அப்படிங்கிற நம்பிக்கையில என்னையே ஒப்படைத்ததும் இல்லாமல் எனது வாழ்க்கை நீ கொடுத்திருக்கக்கூடிய அந்த வாழ்க்கையை காப்பாற்றுவா, வாக்க காப்பாற்றுன்னு சொல்லிட்டு என்னுடைய வாழ்க்கையை ஒட்டுமொத்த கேரியரே வந்துகிட்டு அவங்க ஒப்படைக்கும் போது இவன் வந்து யூஸ் அண்ட் த்ரோ கப்பு மாதிரி இவங்களையும் யூஸ் பண்ணிக்கும் போது வெகுண்டு எழுந்திருக்கக்கூடிய விஜயலட்சுமி தான் இன்னைக்கு கோர்ட்ல அவன் கழுத்துல துண்டை போட்டு இழுத்து உனக்கு நீதி வாங்காம விட மாட்டேன், எனக்கு நீதி கிடைக்காம விட விட மாட்டேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு அந்த விஷயம் பெரிய அளவுக்கு ஓடிக்கொண்டிருக்கிறது. இதெல்லாம் விடுங்க சட்டப்பூர்வமான அணுகுமுறை. ஆனால் ஒரு பெண் இந்த சமூகத்தில் எப்படி இருக்க வேண்டும் என்று இந்து மதம் வரையறை செய்கிறது என்றால் ஆணுக்கு கீழே அடிமையாக இருக்க வேண்டும். வர்ற அவங்க சொல்லக்கூடிய வர்ணாசிரம கோட்பாடுல சதுர்வர்ணம் மயா சிருஷ்டம் சொல்லக்கூடிய நான்கு வகையான ஜாதிய அமைப்புல சத்திரியன், பார்ப்பான், சத்திரியன், வைஷ்ணவன், சூத்திரன் சொல்லிட்டு சூத்திரனுக்கு கீழே பஞ்சமன்னு சொல்லிட்டு அந்த பஞ்சமனுக்கு கீழே பெண்கள் அப்படின்னு சொல்லி இந்த இந்து மதம் வச்சிருக்குன்னா அப்ப எந்த அளவுக்கு அடிமையிலும் அடிமையாக கூலிகளாக எந்த விதமான கேள்வியும் அற்ற பிண்டங்களாக இங்கே பெண்கள் இருக்க வேண்டும்னு இருக்கக்கூடிய எழுதி வச்சிருக்கக்கூடிய சாஸ்திரத்துல அந்த மனோபாவம் அவனோட மூளை முழுக்க ஊறி போயிருக்கும் போது இவன் நினைக்கிற பெண்கள் மீதெல்லாம் கை வைப்பான். அந்த கை வைத்ததுக்கு பிறகு ஏன் எதற்கு என்று கேட்டால் செட்டில்மெண்ட் பேசுவான். செட்டில்மெண்ட்டே பேசாம மானத்துக்கு அஞ்சிய பெண்களை அவங்கள கடந்து போயிடுவாங்க. எவ்வளவு ஏத்தம் இருந்துச்சுன்னா இவன் ஒவ்வொருத்தரையா தாண்டி தாண்டி வரும்போது குறவலையில கையை வச்சு இறுக்கி பிடித்தது விஜயலட்சுமி. என்கிட்ட இருந்து நீ தப்பவே முடியாதுன்னு சொல்லி வீடியா மேல வீடியா வீடியோ மீடியா மேல மீடியா எல்லா வீடியோலையும் தனது வாக்கு எவ்வளவு வலிமையானது, எவ்வளவு ஆக்ரோஷமானது அப்படிங்கிறத ஒவ்வொரு வீடியோ விஜயலட்சுமியோட ஒவ்வொரு வீடியோவுமே நிரூபிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அந்த அளவுக்கு இவனுக்கு இவனுடைய அந்த தரத்தை வெளிப்படுத்தக்கூடிய விஷயத்த இவங்க ஒருத்தர் செஞ்சாங்க. அந்த வகையில் இவங்களுக்கு நமது வாழ்த்துக்களை சொல்லுவோம், இவங்களுக்கு நம்ம சப்போர்ட்டா நிற்போம். ஏன்னா பெண்களை எந்த அளவுக்கு கிள்ளுக்கிரையாக நினைக்கக்கூடிய இந்த ஆண் ஆண் தன்மை இருக்கு பாத்தீங்களா, அந்த அயோக்கியத்தனம் ஒழிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற மிகப்பெரிய கோட்பாடு தந்தை பெரியாரின் கோட்பாடின் மீது நம்பிக்கை உள்ளவர்கள் நாம். ஆகையால் ஒரு குடும்பத்தில் ஆணுக்கும் பெண்ணுக்கும் பிரச்சனை ஏற்படுகிறது என்றால் நாங்கள் கண்ணை மூடிக்கொண்டு பெண்கள் பக்கம்தான் நிற்போம் அப்படிங்கிற தந்தை பெரியாரின் தத்துவத்தின் அடிப்படையில இவங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த பிரச்சனையில முழுமையான தீர்வு கிடைப்பதற்கு இவங்க பக்கம் தான் நம்ம நிற்போம் சொல்லி ஆரம்பத்துல இருந்து நம்ம இன்று வரை நின்று கொண்டிருக்கிறோம். ஆனா குறைந்தபட்ச அறம் என்று ஒன்று இருந்தால் இவர்களுக்குள் நடந்திருப்பது திருமண உறவு, திருமண வாக்குறுதி, திருமண வாழ்க்கை எல்லாமே நடந்திருக்கும் போது நாமும் ஒரு எல்லையில தான் நிக்க முடியும். மனமாற்றம் அடைந்து விஜயலட்சுமியை ஏற்றுக்கொள்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன். இதுவரை நடந்த கசப்பான விஷயங்கள் அனைத்தும் மறந்து விடுகிறோம். இனிமேல் எங்களுடைய வாக்கு வாழ்க்கைக்குள்ள அவங்கள்ட்ட பரிபூர்ணமான மன்னிப்பை கோரி நான் அடுத்த கட்டத்துக்கு நாங்க செல்வோம்னு இவ ஒரு அறிக்கையை விடுறதால என்னங்க உங்களுக்கு குறைச்சல் வந்துட போது? அதுல இருக்கக்கூடிய ஆம்பளைங்கிற ஈகோ இருக்கு பாத்தீங்களா, இது இவ்வளத்தையும் செஞ்சுவிட்டு பட்ட பகிரங்கத்துல இன்னொரு கல்யாணம் பண்றானா இவனுக்கு எவ்வளவு தில்லு, எவ்வளவு திமிரு, பெண்களை பற்றி இவனுடைய நினப்பு, இந்த சட்டத்தை பற்றி இவனுக்கு எவ்வளவு கி கிள்ளுக்கிற மாதிரி இருக்கக்கூடிய நினைப்பு அத்தனைக்கும் சேர்ந்து ஆப்படிக்கக்கூடிய அந்த செய்தி தான் இன்னைக்கு நீ ஹைகோர்ட் வந்துகிட்டு மிக அற்புதமான ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கிறாங்க. உனக்கு மூணு மாசம் தான் டைம். அந்த மூணு மாசத்துக்குள்ள நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ, அது அதுக்கு அப்புறமேட்டுக்கு உனக்கு மிகப்பெரிய இருண்ட கால வாழ்க்கை இருக்கு அப்படிங்கிறதுக்கான முன்னோட்டமா நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா இது பாலியல் வன்கொடுமை வழக்கு, அதற்கான சட்டம், அதற்கான தீர்ப்பு என்ன ஏது அப்படிங்கிறது எல்லாமே குறைந்தபட்சம் சட்ட அறிவு, பகுத்தறிவு இருக்கக்கூடிய எல்லாத்துக்குமே தெரியும். இங்கே நடக்க நமக்கு கட்டாயமா விஜயலட்சுமி அவர்களுக்கு நீதி கிடைக்கும்ங்கிற நம்பிக்கையோட உறுதியாக நாம் நம்புவோம்.
ஆரம்பிக்கலாங்களா?